ராமர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம், ராமர் சிலையை உள்ளே வைக்க வேண்டும். இதில் நடக்கக்கூடிய குடுமிப்பிடி சண்டை Modi யா இல்லது rss அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இப்போ திடீர்னு ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா, வழக்கமா பிராமணர்கள் தான் ரொம்ப மூல வலிமை கொண்டவர்கள். அவர்கள் தான் செய்ய நினைக்கிற எல்லா விஷயத்தையும் யாராச்சும் ஒருத்தர் வச்சு சாதித்துக் கொள்வார்கள். இப்படித்தான் அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் அவர்களுடைய அந்த சூழ்ச்சியால் இந்தியா முழுக்க அவருடைய சூழ்ச்சி பரவி இருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இப்போ rss, அதாவது அந்த பிராமண கும்பலால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது எல் கே அத்வானியால் வளர்த்தெடுக்கப்பட்ட பிள்ளைதான் நம்முடைய பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். நரேந்திர Modi அவர்களை பிரதமராக்கி அவர் மூலமாக எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்ளலாம் அப்படின்னு தான் ஒரு பிற்படுத்தப்பட்டவரை வந்து பிரதமராக நரேந்திர Modi அவர்களை rss Nagpur தலைமையகம் நியமித்தது. அவர் தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் நிறைவு பெறப் போகிறது. அவர் பிரதமராக இருக்கிறார். இப்போ அவர் பிரதமராக இருந்த காலத்தில் rss விசுவாசமாக இருந்தாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை அப்படின்றத நமக்கு தெரியும். ஆனால் இந்த பிராமண கும்பலுக்கு இப்பதான் புரிய வந்திருக்குது. அதுவும் இந்த ராமர் கோவில் பிரச்சனையில எல் கே அத்வானி அவர்களுக்கு அழைப்பு விடுத்த போது, அதாவது என்ன அழைப்பு, நீங்க இந்த கோவில் கும்பாபிஷேகத்திற்கு வர வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமாகத்தான் பல கேள்விகள், பல சர்ச்சைகள் வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அது என்னென்னு ஒண்ணு ஒன்னா நம்ம பார்ப்போம். அதாவது Subramaniyaswamy அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கார். அது என்னன்னு போட்டிருக்காருன்னா, பிரதமர் Modi அவர்களை இந்த பத்தாண்டு காலமாக எந்த ஒரு தயக்கமும் பயமும் சமரசமும் இன்றி விமர்சிக்கக்கூடிய ஒரு பார்ப்பனர் Subramaniyaswamy அவர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா அந்த ட்வீட்ல, அதாவது ராமர் அவர்கள் தன் மனைவிக்காக, கட்டிய மனைவிக்காக போர் செய்தவர், போர் செய்து தன் மனைவியை மீட்டு வந்தவர். அவருக்காக அந்த கட்டும் கோவிலில் மனைவியை வைத்து வாழாமல் விரட்டி அடித்த பிரதமர் நரேந்திர Modi அவர்களை வைத்து திறப்பது எவ்வளவு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இது இப்போ மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இது சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தன்னிச்சையாக தனி ஒரு மனிதனாக போட்டிருப்பாரான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. என்னன்னா, எல் கே அத்வானி அவர்களை இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு கும்பாபிஷேகத்திற்கு நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னப்போ ஒரு எதிர்ப்பு வந்தது. என்னன்னா, பிராமணனை வைத்தே பிராமணனை வரக்கூடாது என்று சொல்ல வைத்த முதல் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள். இது அவர்களுக்கு பின்னால் தான் புரிந்தது, நம்ம மொத்தமா வந்து ஒதுக்கப்படுகிறோம். அதாவது குஜராத்திகள் பிரதமர் Modi யும் Amithsha வும் அம்பானி அதானி இந்த கூட்டங்கள் அதிகாரத்தையும் பணபலத்தையும் தன்வயப்படுத்தி கொண்டு நம்ம தான் உருவாக்கணும், நம்மளையே வந்து இவங்க ஒழிக்க பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பிராமண rss கும்பல் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்திருக்கிறது. இதன் விளைவாகத்தான் சுப்பிரமணிய சுவாமி இந்த ட்விட்டே போட்டிருக்கார். அதாவது நரேந்திர Modi அவர்களை எல் கே அத்வானி தான் பொத்தி பொத்தி வளர்த்தாரு, பிரதமராகவும் ஆக்கினாரு. என்ன விஷயம்னா, அமைதிப்படையில வர மாதிரி தான் நரேந்திர Modi அவர்களுடைய அந்த ஒரு வாழ்க்கை முறையே இருக்கும். அதோடு ஒப்பிட்டு பார்த்தா மிக சரியாகத்தான் இருக்கும். ஏன்னா தன்னை வளர்த்து விட்ட ஒரு தலைவனை கண்டுக்காம பின்னாடி அப்படியே தூக்கி போட்டது பிரதமர் நரேந்திர Modi அவர்கள்.
கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான் அப்படி என்பது பழமொழி. நீ என்ன விதைக்கிறாயோ அதைத்தான் உன்னால் அறுக்க முடியும். இதன் அடிப்படையில் தான் எந்த ராமர் கோயிலை வைத்து எல் கே அத்வானி அவர்கள் அதை இடித்து அவருக்கு உறுதுணையாக தலைவனாக இருந்து முரளி மனோ மனோகர் ஜோஷி அவர்கள் செயல்பட்டார். நீங்க எல்லாம் வந்து எந்த ராமர் கோவிலை இடித்து இஸ்லாமிய சொந்தங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவ்வளவு உயிர் சேதங்களை ஏற்படுத்தி அந்த ரத்தத்தின் மேல் கட்டப்படுகிற அந்த ராமர் கோவிலில் கடைசியில் நீங்களே உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் Modi அவர்கள் எடுத்த இந்த மூவை பார்த்து இந்த பிராமணர்கள் எல்லாருமே நம்ம தான் மூளை வலிமை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், கடைசியில இவங்க நம்மளையே சாச்சிட்டாங்க அப்படின்னு சுதாகரித்து கொண்டு சுப்பிரமணிய சுவாமியை களத்தில் இறக்கி விட்டிருக்கிறார்கள். இப்போ என்ன நடக்கும்னா, பாஜக ஒரு கட்சியாக இருந்தாலும் RSS ஓட கண் அசைவு இல்லாமல் ஒரு துளி கூட அசையாது. ஆனால் RSS யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னா முழுக்க முழுக்க ஆரிய பார்ப்பன அந்த கும்பலிடம் தான் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ராமர் கோயில் விஷயத்தில் உஷாரான இந்த கூட்டம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தலில் யார் பிரதமர் என்பது இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், பிரதமர் Modi மேலையும் Amithsha மேலையும் இருந்த நம்பிக்கை முழுமையாக RSSக்கு இப்போ கிடையாது. பிரதமர் Modi அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இப்படி இது இப்படியே போச்சுன்னா நம்ம இந்தியாவுக்குள் இருக்கிற நம்ம கேட்கிற அந்த இந்து தேசம், இந்து ராஷ்டிரா இதெல்லாம் பின்னாலே முன்னெடுக்கப்படாது என்பதுதான் அவர்களுடைய ஒரு மனக்கவலை. இது இப்படி நடந்துடுச்சுன்னா நம்ம கடைசி வரை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சுவாமியை நேரடியாக இறக்கி விட்டு இருக்கிறார்கள். இனிமேதான் பாஜக Vs RSS, குஜராத்தி Vs பிராமணர்கள் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு சண்டை, குடுமிப்பிடி சண்டை வந்து இப்ப பாஜகவில் ஆரம்பமாயிடுச்சு. அது இன்னும் ஒரு சில நாட்கள்ல வெட்ட வெளிச்சமாகிவிடும். அதாவது எவனெல்லாம் போய் கோயிலை உடைச்சானோ அவனே கோயிலுக்கு வரக்கூடாது, எங்கெங்க எவன் இருக்கிறியோ அங்கங்க இருந்து நீ ராமரை கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வேற போட்டிருக்காங்க. இது அவரு அங்க இருக்கிற மக்களுக்குள் மிகப்பெரிய கொந்தளிப்பையும் ஏற்படுத்தும். ரெண்டாவது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், கும்பாபிஷேகம்னா அது பிராமணர்களால் மட்டும்தான் நடத்தப்படும். நம்ம தான் அந்த கோயிலை கட்டியிருப்போம், நம்மளுடைய கோயிலா தான் அது இருக்கும், நம்ம கும்பிடுற சாமி தான் அது, நமக்கு சொந்தமான சாமி தான். ஆனாலும் கூட அதுல தொட்டு அபிஷேகம் செய்கிறது பிராமணர்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த சிலையை யார் எடுத்துட்டு போவாரு? நரேந்திர Modi அவர்கள் தன் கையால் கொண்டு போய் அந்த கருவறையில் வைப்பார். அதன் பின்பு அதை தொட்டு கருவறையில வைப்பாரு. அதற்கப்புறம் தான் பிராமணர்கள் அதை வந்து பூஜை செய்ய முடியும் அப்படின்றது இந்த பிராமணர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இது அவர்களுக்கு இப்போதான் புரிஞ்சிருக்கு. ஆகையால் நாம் ஏற்படுத்தி வைத்த அந்த கட்டமைப்பு, போலியான கட்டமைப்பு, கடவுள் பேரால் நாம் நடத்தி வந்த இந்த கொள்ளை, இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு சம்பவத்தால் முடிஞ்சிடும். அப்புறம் எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க இல்லையா, ஏன் நாங்க ஏன் கருவறைக்குள் போகக்கூடாது? பிரதமர் Modi அவர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அவர் உள்ள போகும்போது நாங்களும் போகலாம் இல்லையா அப்படின்னு வரும்போது இந்த ஆரிய மாயை எங்க வந்து முடிவுக்கு வந்து விடுமோ என்ற பயத்தில் பிரதமர் Modi அவர்களையே ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டுவதற்கு முடிவு பண்ணியிருக்காங்க. Modi அவர்களை ஓரம் கட்டினாலே Amithsha அவர்கள் ஓரம் கட்டின மாதிரி தான். இப்படி இவர்களுக்குள் நடக்கும் இந்த குடுமிப்பிடி சண்டையில் ஆரியம் ஜெயிக்குமா அல்லது குஜராத்தியோடைய பனியா அந்த கும்பல் ஜெயிக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். என்னன்னா பாஜகவுடைய எண்ணம்னா இந்த பத்து வருஷம் நம்ம எதையுமே மக்களுக்கு செய்யல, ஆனால் நம்ம செஞ்சது எல்லாம் அது சொல்ல முடியாத துயரம் இன்னல்கள் தான் நம்ம கொடுத்திருக்கிறோம். அது ஒவ்வொரு மாநிலத்திலும் சம்பவங்களாக அப்படியே பதிவுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் மீண்டும் அந்த ராமர் கோயிலை கையில் எடுக்க வேண்டும். இன்னும் சரியாக கட்டி முடிக்கப்படாத அந்த ராமர் கோவிலை அவசர அவசரமாக தேர்தல் வருவதற்கு முன்பாகவே திறந்து விட வேண்டும். இதை வைத்து நம்ம வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு திருப்பியும் ராமரை வச்சு இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் நம்ம ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படி என்பதுதான் அவங்க திட்டம். ஆனால் rss என்ன பண்ணுதுன்னா, திட்டம்லாம் சரியா இருக்குது, ஆனா நீ என்னுடைய கைக்குள்ளதான் இருக்கணும், நீ என்னை மீறி போய் நீ செய்தா அது வந்து சரி வராது அப்படின்ற ஒரு மனநிலையில் நீ ஆட்சிக்கே வரலாம் கூட பரவாயில்ல, எப்படி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கே வரலாம் கூட பரவாயில்ல, ஆனால் இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. இனி இந்த போர், இந்த குடிமைப்புடி சண்டை எங்க போய் முடியும் என்பதை நம்ம வந்து வரும் காலங்களில் பார்க்கத்தான் போறோம். இப்படி தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய ஆசைக்காக, தனக்கு பின்னால் வரலாறு இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட மக்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு வருகிறதுதான் இந்த rss கும்பலும் சரி பாஜகவும். ஆக்சுவலா எல் கே அத்வானி தான் இந்த rss அமைப்பை ஏற்படு அமைப்பில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியை ஏற்படுத்தியது. அதுக்குள்ள ஏற்படுத்திய தலைவர்களில் அவரும் ஒருவர். கடைசி வரைக்கும் கொண்டு வந்தது அவரும் வாஜ்பாயும் தான். இப்படி எடுத்துட்டு வந்து கடைசியில அதை வந்து தூக்கி தாரவாக்கணுமா அப்படின்றது இவங்களுக்கு மிகப்பெரிய மன வலியையும் வேதனையும் கொடுத்திருக்குது. அதாவது என்ன விதைச்சிங்களோ அதை தான் நீங்க அறுக்க முடியும் என்பதை மட்டும் நான் இந்த ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆனா இன்னொரு விஷயம், இன்னொரு ஐந்தாண்டு காலம் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்ம எல்லாரும் காக்கி டவுசரும் வெள்ளை சட்டையும் போட்டுக்கிட்டு தான் நடக்கணும். இங்க ஒரே மதமாகத்தான் இருக்கும். அண்ணன் தம்பி உறவு வந்து அதுவே ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு சொல்லிக்கிறோம் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் நம்ம எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மூன்றாவது முறையாக நிச்சயமாக பாஜக ஆட்சிக்கு வந்தால் கஷ்டப்பட போவது நம்ம தான். அவன் அங்க ஓட்டை போட்டுட்டு இதுல என்ன இருக்கிற குழப்பம் என்னன்னா, ஒரு கிலோ ரேஷன் அரிசி இருந்தா போதும் ஒரு நாளைக்கு அவன் சாப்பிட்டுறான், கோதுமை இருந்தா போதும் சாப்பிட்டுறான். இதை எங்க சாப்பிட்றான்? நீ அங்க ஓட்டை போட்டுட்டு இருக்கிற ஒரு ஸ்டவ்வையும் நாலு குண்டானையும் தூக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க குழப்பம் நடத்தி சோறு சாப்பிட்ற. அப்போ உனக்கு அங்க நடக்கிற அரசியலும் அரசியலால் பாதிக்கப்படுகிற விஷயமும் இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இவனுங்க ஓட்டை போட்டு இங்க வந்துடுறானுங்க, நாடு நாசமாக போகுது. இதிலிருந்து மீள வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் தேவை என்பதை மக்கள் தான் யோசித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். கடவுள் நமக்குள்ளதான் இருக்க வேண்டுமே தவிர கடவுளுக்காக நாம் போய் பலியாக கூடாது அப்படி என்பதை கூறிக்கொண்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.